பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி பாசுரங்களை அனுபவிப்போம். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தன்னுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதங்களுமாகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற குற்றம் கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைபார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகியெங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. தழைகளும் தொங்கலும் ததும்பு எங்கும் தன்னுமை இயக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதங்களும் ஆகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி பங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகியெங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. வல்லி நுண்கிதழ் அன்ன ஆடை கொண்டு மசையறத் திருவரை விரித்துடுத்து பள்ளி நுண் பற்றாக உடைவாள் சாத்தி பனை கச்சி உந்தி பல தழை நடுவே முல்லை நன்னறுமலர் வேங்கை மலர் அணிந்து பல்லாயர் குழா நடுவே எல்லியம் போதாக பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு இனவளை கிழல் வேல்மினே சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டு ஓட ஒரு கையால் ஒருவன் தன் தொலை ஊன்றி ஆனிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள். அங்கே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள். அது கண்டு ஊர் ஒன்று புணர்கின்றதே. குன்றெடுத்து ஆனிரை காத்தபிரான் கோவலனாய்க் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்துடன் வருவானைத் தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய். ஒன்று நில்லாமலை கழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. சுற்றி நின்று ஆயர்தழைகள் இட சுருள் பொங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்ற ஆயர்கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப் பெண் மற்றொருவர்க்கு என்னை பேசலொட்டேன் மாலிரும் சோலையம் மாயர்க்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் குடீராகில் குழம்பமே. சிந்துரம் இலங்கத்தன் திருநெற்றி மேல் திருத்திய கோரம்பும் திருக்குழலும் அந்தர முழவத்தன் தழைக்காவின் கீழ் வரும் ஆயரோடுடன் வளைகோல் வீச அந்த ஒன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்தறிந்து இவ்வீதி போதுமாகில் பந்து கொண்டான் என்று பளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. சாலப் பன்னிரை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்றொளி திகழ நீல நன்னருங்குஞ்சி நெத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழா நடுவே கோலச் செந்தாமரை கண்மிளர குழல் ஊதீசை பாடிக் குனித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்னதே. சிந்துரப் பொடி கொண்டு சென்னி அப்பி திருநாமம் இட்டு அங்கோர் இளையதன்னால் அந்தர மன்றி தன் நெறி பங்கியை அழகிய நெத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கைதன் துகிலொடு சரிவளை கழல்கின்னதே. வலங்காதின் மேல் தோன்னி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மூவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய்மடு தூதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர் வெள்வளை கழன்று மெய்மெலிகின்னதே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியூடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய்க் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மலை பத்தும் பண்ணின் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியூடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய்க் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண்டின் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.